வணக்கம், இது உங்க Tamil Trends. ஊழல் நிறைந்த உலகின் மோசமான டாப் டென் நாடுகள், இந்தியா எந்த இடத்தில் இருக்கு தெரியுமா? ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது ஊழல். ஊழல் ஒரு நாட்டிற்குள் நுழைந்துவிட்டால் அது புற்றுநோய் போல கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டுமொத்த நாட்டையும் அழித்துவிடும். ஒரு நாட்டில் ஊழல் பரவும் பொழுது அது அந்த நாட்டின் பொருளாதாரம், அரசியல் ஸ்திரத்தன்மை, மக்களின் நம்பிக்கை என அனைத்தையும் சிதைத்துவிடும். இது லஞ்சம், மோசடி மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் போன்றவற்றை நாட்டில் அதிகரிக்கும். இது ஒரு நாட்டின் மக்கள் நலனை கடுமையாக பாதிக்கும். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் வெளியிட்டுள்ள கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ் உலகின் ஊழல் அதிகமுள்ள மற்றும் குறைவாக உள்ள நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலை பார்த்தாலே தெரியும் ஊழல் ஒரு நாட்டின் வளர்ச்சியை எப்படி பாதிக்கிறது என்று. ஏனெனில் ஊழல் அதிகமுள்ள நாடுகள் உலகின் மிகவும் மோசமாக மற்றும் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாக உள்ளது. இந்த பதிவில் உலகில் ஊழல் தலைவிரித்தாடும் நாடுகள் என்னென்ன மற்றும் அதில் இந்தியாவின் நிலை என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். உலகில் அதிகமாக ஊழல் நிறைந்த நாடுகளில் தெற்கு சூடான் முதலிடத்தில் உள்ளது. நாடு முழுவதும் பரவலாக உள்ள ஊழல் அதன் தொடர்ச்சியான உள்நாட்டு மோதல் மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மையை தொடர்புடையது. அரசாங்கத்தின் நிர்வாக குறைபாடுகள் எண்ணெய் வருவாயை பெரிய அளவில் தவறாக நிர்வகிப்பதுடன் இணைந்து நாட்டின் ஊழல் பிரச்சனையை அதிகரிக்கிறது. உலகின் மிகவும் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாக உள்ள சோமாலியா ஊழல் நாடுகளின் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. பலவீனமான அரசியல் சூழலுக்கு மத்தியில் சோமாலியா தீவிரமான ஊழலுடன் தொடர்ந்து போராடி வருகிறது. வலுவான மத்திய அரசு இல்லாததும் அல் ஷபாப் போன்ற போராளிகள் குழுவின் செல்வாக்கும் நாட்டில் ஊழல் பிரச்சனைகளுக்கு குறிப்பிடத்தக்க காரணமாக உள்ளது. வெனிசுலாவின் அரசு நெருக்கடி அந்த நாட்டில் ஊழலை மோசமாக்கியுள்ளது. அரசின் உயர் பதவிகளில் இருப்பவர்கள் பெரும்பாலும் அரசு நிதியை மோசடி செய்ததாகவும் நாட்டின் எண்ணெய் வளத்தை தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறார்கள். பொருளாதார சரிவு மற்றும் அரசாங்கத்தின் தவறான நிர்வாகம் நாட்டை தீவிர ஊழலில் தள்ளியுள்ளது. அடுத்ததாக சிரியா. சிரியாவில் நடந்து வரும் உள்நாட்டு போர் ஊழலை நாட்டின் அனைத்து துறைகளிலும் பரவலாக்கியுள்ளது. அரசாங்க படைகளும் கிளர்ச்சி குழுக்களும் போட்டி போட்டு வளங்களை திருடப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளன. இந்த மோதல் நிறுவனங்களை மேலும் பலவீனப்படுத்தியுள்ளது. இதனால் ஊழலை எதிர்த்து போராடுவது மிகவும் கடினமாக உள்ளது. இந்த வரிசையில் அடுத்ததாக லிபியா. கடாபிக்கு பிந்திய லிபியாவின் அரசியல் உறுதியற்ற தன்மை நிர்வாகத்தில் சீர்குலைவுக்கு வழிவகுத்து பல்வேறு போராட்ட குழுக்கள் வளங்களை கட்டுப்படுத்தி பரவலான ஊழலில் ஈடுபட்டுள்ளன. மத்திய அதிகாரம் மற்றும் உறுதியான நிர்வாகம் இல்லாதது ஒவ்வொரு துறையிலும் ஊழலை நிறுவனமயமாக்கியுள்ளது. அடுத்ததாக எரித்திரியா. எரித்திரியாவின் கட்டுப்படுத்தப்பட்ட சர்வாதிகார ஆட்சி நாட்டின் உயர் ஊழல் மட்டங்களுக்கு ஒரு முக்கிய காரணியாக இருந்து வருகிறது. நாட்டின் வளங்கள் மீதான அரசாங்கத்தின் ஏகபோக உரிமை மற்றும் அரசியல் எதிர்ப்பை கடுமையாக அடக்குதல் ஆகியவை ஊழல் பரவலாக இருக்கும் சூழலை உருவாக்குகின்றன. அடுத்ததாக எக்வட்டோரியல் கினியா. எக்வட்டோரியல் கினியா அதன் ஊழல் நிறைந்த நிர்வாகத்திற்காக சமீபத்தில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதியும் அவரது குடும்பத்தினரும் எண்ணெய் வருவாயை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இந்த நாட்டில் மிகப்பெரிய எண்ணெய் வளம் இருந்த போதிலும் அரசாங்கத்தில் நிலவும் ஊழல் காரணமாக பெரும்பாலான மக்கள் வறுமையில் வாடுகிறார்கள். இந்த வரிசையில் அடுத்ததாக நிகரகுவா. நிகரகுவா இந்த பட்டியலில் எட்டாவது இடத்தில் உள்ளது. இந்த நாட்டில் அனைத்து துறைகளிலும் ஊழல் பரவியாக உள்ளது. ஒர்டோகா அரசாங்கம் அரசு நிதியை மோசடி செய்ததாகவும் எதிர்க்கட்சியை நசுக்கியதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. அரசியல் சூழலும் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லாததும் நாட்டின் பெரிய நிறுவனங்களில் ஊழலை நிறுவனமயமாக்கியுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக வடகொரியா. வடகொரியாவின் சர்வாதிகார ஆட்சி அதன் ரகசியம் மற்றும் ஊழலுக்கு பெயர் பெற்றது. பெரும்பான்மையான மக்கள் கடுமையான வறுமையை எதிர்கொள்ளும் அதே வேளையில் ஆளும் கிம் குடும்பத்தினரும் அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகளும் அரசு வளங்களை பதுக்கி வைத்திருப்பதாகவும் தவறாக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறார்கள். அடுத்ததாக மியான்மர். ராணுவ ஆட்சியின் காரணமாக மியான்மர் கடுமையான ஊழலை எதிர்கொண்டுள்ளது. அதிகாரிகள் வளங்களை மோசடி செய்து கிளர்ச்சியாளர்களை அடக்குகின்றனர். ராணுவ ஆட்சிக்குழுவின் பொருளாதாரத்தின் மீதான கட்டுப்பாடும் நிர்வாக குளறுபடிகளும் அந்த நாட்டை உலகின் மிகவும் ஊழல் நிறைந்த நாடுகளில் பத்தாவது இடத்திற்கு தள்ளியுள்ளது. இதில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? ஊழல் நிறைந்த நாடுகளில் தொண்ணூத்தி ஆறாவது இடத்தில் இந்தியா உள்ளது. இந்தியாவின் வளர்ச்சியை பாதிக்கும் ஒரு முக்கிய பிரச்சனையாக ஊழல் உள்ளது. இந்த நிலையான பிரச்சனை வளர்ச்சி மற்றும் நிர்வாகத்தில் ஒரு தடையாக மாறி பொது சேவைகளின் செயல்திறன் மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கிறது. ஊழல் அரசாங்கம் மீதான நம்பிக்கையை கெடுக்கிறது மற்றும் நிலையான வளர்ச்சியை அடைவதில் சவால்களை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி தகவல்களை நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.